கை கால் வலி, மூட்டு வலி எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு லட்டு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், எல்லாம் பறந்து போயிடும். கருப்புளுந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற பொருள் வந்து கருப்புளுந்து, ரவை, கருப்பு திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, இது மட்டும்தான் எடுத்திருக்கேன். உடம்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து தாராளமாக இது சாப்பிட்லாம். காலையில் ஒரு உருண்டை, ஈவினிங் ஒரு உருண்டை. ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ சத்தான ஒரு லட்டு. இதை நல்லா வறு வறுத்து வர்றான். இதை நல்லா வறுக்கட்டும். தென் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் லைட்டாக வறுத்துக்கலாம். அது உளுந்து நம்ம இந்த தொலியோடு செய்யும்போது இன்னும் அவ்வளோ சத்து இருக்குது செய்கிறது. துளி தொலி துளியோடையே போடலாம் நம்ம. கொஞ்சம் பாசிப்பருப்பு, ஏலக்காய் தூள், எதையும் நம்ம கருக விடாமல் ஜஸ்ட் வெறும் ஃப்ரையில் ஒன்றும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் இவங்க எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக இவங்க இவங்களை வறுத்தும் போடலாம், வறுக்காமலேயும் போடலாம், நம்மளோட சாய்ஸ் தான். இவங்க எல்லாத்தையும் இப்படி நல்லா ட்ரிப் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பருப்பு எல்லாத்தையுமே போட்டு ஃபஸ்ட்டு ட்ரிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ரவை, ப பருப்பு எல்லாம் இது கூடவே வந்து நான் வந்து கரும்பு சர்க்கரையை ஆட் பண்ணி அரைச்சிக்கிறேன். நம்ம பவுடர் ரெடி. இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ லட்டு பிடிச்சிக்கலாமா? நம்ம லட்டு ரெடி.